Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்னதாக ஏப்ரல் இருபதாம் தேதி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலையை பார்த்து விடுவோம். வேலூரில் நாற்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், திருத்தணியில் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், கரூர் பரமத்தியில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் காணப்பட்டிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலை குறைந்தபட்சமாக நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், குன்னூரில் இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், கோவை மாவட்டம் வால்பாறையில் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் காணப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள்ல வானிலை அமைப்பை பார்த்தா கடல் சார்ந்த அலைவுகள் தொடர்ந்து சாதகமற்ற நிலையிலே காணப்பட்டு வருகிறது. நம்ம ஏப்ரல் மாத மாதாந்திர அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தோம், ஏப்ரல் மாதத்தின் முதல் இரண்டு வாரங்கள் கோடை மழை சற்று தீவிரமடைந்து காணப்படும், பரவலாக மழை கொடுக்கும், வெப்பநிலை இயல்பாக நிலவும். ஏப்ரல் மாதத்தின் இரண்டாவது அரை பகுதியில் வெப்பநிலை மீண்டும் தீவிரமடையும் அப்படின்னு. தற்போது இந்த கடல் சார்ந்த அலைவுகள் சாதகமற்ற நிலையில தொடர்வதன் காரணமாகவும், ஈரப்பதம் அதிகரித்து காணப்படுவதும், காற்றின் வேக வேக மாறுபாடு தொடர்வதன் காரணமாகவும் வரக்கூடிய பத்து நாட்களுக்கு தமிழகத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். கடலோர மாவட்டங்கள்ல வெப்பநிலை முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவிலும், உட்புற மாவட்டங்கள்ல வெப்பநிலை முப்பத்தி எட்டு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவிலும் காணப்படும். குறிப்பாக திருவள்ளூர், காஞ்சிபுரம், இராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, தர்மபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கரூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, விருதுநகர் உள்ளிட்ட உட்புற தமிழகத்துல வெப்பநிலை ஓரிரு இடங்கள்ல முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்லையும் வெப்பநிலை முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. வெப்ப அலை இல்லை என்றாலும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் அதிக ஈரப்பதமும் காணப்படுவதன் காரணமாக உணரும் வெப்பநிலை சற்றே அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரையிலான காலகட்டத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என்பதனால் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சரி, அடுத்த மழை எப்போது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பத்து நாட்கள் தொடர்ந்து வறண்ட வானிலை நிலவ போவதில்லை. அதே சமயத்துல நமக்கு பரவலான மழைக்கும் வாய்ப்புகள் இல்லை. குறிப்பா பார்த்தோம்னா உட்புற மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலத்துல மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், அதே போல சேலம், தருமபுரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, தேனி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற உட்புற மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல மட்டுமே மழை எதிர்பார்க்கலாம். இந்த மேகங்கள் உருவாகக்கூடிய இடத்துல நின்று மழையை கொடுக்கும். பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வறண்ட வானிலையே தொடரும். ஓரிரு இடங்கள்ல இடியுடன் மழை எதிர்பார்க்கலாம். பரவலான மழைக்கான வாய்ப்புகள் எப்போது அப்படின்னு பாத்தீங்கன்னா மே மாதம் முதல் மே மாதத்தின் முதல் வாரம் முதல் மீண்டும் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். குறிப்பாக மே ஐந்தாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், உட்புற மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்கள்லையும் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மே ஐந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல மழைப்பொழிவு அதிகரித்தும் வெயிலின் தாக்கம் குறைந்தும் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது விவசாயிகளுக்கும் நீர்நிலைகளுக்கும் சாதகமான மழைப்பொழிவை நம்ம மே ஐந்தாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் வறண்ட வானிலையுடன் வெப்பமான சூழல் நிலவும். ஓரிரு இடங்கள்ல ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு மாலை இரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள்ல நிலவக்கூடும். நன்றி.